அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுன ராசிக்கார நண்பர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு தலையெழுத்து தலைவிதி எல்லாம் மாறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கி இன்பங்களை காண தயாராக இருங்கள். இந்த மிதுன ராசியினுடைய கிரக அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறார். யார் புதன் பகவான்? அறிவையும் ஆற்றலையும் சிந்தனையும் சிந்திக்கத்தக்க அனைத்து விஷயங்களும் வேகமாகவும் விவேகமாக இருக்கக்கூடிய நபர் தான் இந்த புதன் பகவான். இப்படிப்பட்ட அதாவது நபரை நீங்கள் கிரக அபதி அதிபதியாக கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய துன்பங்களை தாண்டி இன்பங்கள் வர தயாராகிவிட்டது. மிதுனத்தினுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூஷணம் மூன்றாம் பாதம் முடிய வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. சரி, இப்போது இந்த மிதுனத்தினுடைய ராசி பலன்களை முக்கியமான விஷயங்களும் நடக்கக்கூடியதும் நடக்கக்கூடாதையும் எல்லாவற்றையும் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வந்து கொண்டே இருக்கும். சரி, இந்த மிதுன ராசிகளுடைய வாழ்க்கை எப்படிங்க இருக்கும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கே தெரியும். எப்படிப்பட்ட வாழ்க்கை? எப்பவுமே பார்த்தீங்கன்னா சண்டைகளுக்கு உகந்த ஒரு நாளாகவும் சண்டைகள் இல்லாத நாளே இல்லாதபடியாகவும் ஒரு நாள் ஒரு ஆள்னா அது மிருக. எப்போது பார்த்தாலும் எதற்கெடுத்தாலும் கண்ணீர் விடுவீர்கள். என்னடா வாழ்க்கை, இந்த ஒரு வாழ்க்கை நம்ம வாழணுமா? இந்த மனித வாழ்க்கை இவ்வளவோ ஒரு துன்பங்களையும் கஷ்டங்களையும் நமக்கு கொடுக்குதே. நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான், நம்மளுடைய கொஞ்சம் பணத்திலையும் எல்லாத்தையும் கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். இப்போ எல்லாரும் வளர்ந்துட்டு போயிட்டாங்களே, ஆனால் நம்ம மட்டும் ஏன் இப்படியே தான் இருக்கோம்? எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே. தொழில் தரம்னா நஷ்டமாயிடுது. சரி, வேலைக்கு போகலன்னு பார்த்தா அங்கே ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் மூலியமா வேலையும் பறி போயிடுது. வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் கிடைக்குன்னு பார்த்தா அங்கேயும் நிம்மதி இல்லையே. என்னதான் வாழ்க்கை நம்ம வாழ்றது? இந்த வாழ்க்கை நமக்கானதுதான். நமக்கான விதி நம்மளுடைய தலையில தான் எப்பதான் மாறும்? இந்த துன்பங்கள் எல்லாம் எப்பதான் நீங்கும்னு எப்பவுமே மனசு உடஞ்சி உடஞ்சி அழுது கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதுன ராசிக்கார நண்பர்கள். வாழ்க்கையில எப்போ இன்பம் கிடைக்கும்னு தேடக்கூடிய ஒரு நபராக இவர் தான் இருப்பாங்க. மற்றவங்களாம் வாழ்க்கையில எப்படியாச்சும் பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையை முன்னுக்கு வரணும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் எப்பவுமே இன்பத்தை தேடி ஓடக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு சில நபர்களுக்கு இன்பம் இருந்திருக்கும், நிச்சயமா இருந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா துன்பங்களும் இன்பங்களும் இருக்கத்தான் செய்யும். நிறைய நபர்கள் சொல்லுவாங்க, எங்களுடைய வாழ்க்கை இப்போ நார்மலா ஆயிடுச்சுங்க, நல்லபடியா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினைகள். ஆனா எல்லாருக்கும் அதே மாதிரி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. மிதுனத்தின் நன்மைகள் நடக்கக்கூடிய காலங்கள் ஒரு சிலருக்கு வந்திருந்தாலும் கஷ்டங்கள் இன்னும் தொடரக்கூடிய காலங்கள் இன்னும் பலருக்கு இருக்கத்தான் செய்கிறது. இவர்களுடைய வாழ்க்கை எப்படிங்க இருக்க போகுது? உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் அமைய தயாராகிவிட்டது. சரியா இந்த செப்டம்பர் பதினேழு இந்த நாள் பௌர்ணமி உகந்த நாளாக இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய துன்பங்களை நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாளிலிருந்து தொடக்கத்திலிருந்து ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில காதல், தொழில், ஆரோக்கியம், குடும்பம், அது மட்டும் இல்லை கல்வி, செல்வம் என அனைத்தையும் நீங்கள் சிறந்து விளங்க இருக்கிறீர்கள். ஒரு சில விஷயங்கள்ல துன்பங்களும் சேர்ந்து வரும். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயும் துன்பங்களும் இருக்கும், இன்பங்களும் இருக்கும். அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு சரியான ஒரு பாதையில செல்லுங்க. அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து காலகட்டங்களிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விட இந்த சில மாதங்கள்ல பிரச்சனை குறையும், நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். முதல்ல எதங்க பார்க்கலாம்? முதல்ல செல்வங்களை பார்ப்போம். இந்த செல்வம் அப்படின்றது கண்டிப்பா சொல்லணும்னா மிதுன ராசியில எந்த அளவுக்கு வேகமா வருதோ அதே அளவுக்கு செலவுகள்ங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ வரைக்கும் பணத்தை வீட்டுல எப்படியாச்சும் சேர்த்து வைக்கணும், ஒரு பத்தாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு வீட்டுக்கு கொண்டு வந்து வைப்பாங்க. வந்தா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துலேயே அதுக்கான செலவுங்கிறது வந்துடும். என்னடா அப்படின்ற எனக்கு போறோம். இதே பொருள் ஒவ்வொரு முறையும் வந்துகிட்டே இருக்கும். பணத்தை சேமிக்கவே முடியல, என்னதான் பண்றதுன்ற குழப்பங்கள்லயே இருப்பீங்க நீங்க. சரி, செல்வத்தை சேர்க்க முடியல, இந்த நகை மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் வாங்கி வச்சு வச்சு வீட்டில் இருக்குமே அப்படின்னு நினைச்சு வாங்குவீங்க. வாங்கின சில மணி நேரங்கள்ல சில நாட்கள்லயே அது அடகு கடைக்கு போற நிலைமையும் அல்லது வித்துலாமோன்ற எண்ணம் வரும். ஏன்னா பண கஷ்டம் வந்துவிடும். இப்படியே செல்வத்துல கஷ்டம் இருந்திருக்கும் இந்த மிதுன ராசி. ஒரு சில நபர்களுக்கு செல்வத்தாலான பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் இப்பமேன்ட்டு. செல்வம் ஓரளவுக்கு கையில தங்கும், வீடுகளில் வச்சிருப்பீங்க, கொஞ்சம் சேர்த்து வச்சிருப்பீங்க, அங்கங்க பேங்க்ல போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறது, நகை வாங்குறதுக்கெல்லாம் நேர காலங்கள்ங்கிறது உங்களுக்கு இருக்கும் ஒரு சில நபர்களுக்கு. ஆனா பல நபர்களுக்கு பிரச்சனைங்கிறது எதுவுமே இல்லாம ஒண்ணும் இல்லாம ஆண்டியா நிற்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் மிதுன ராசிக்காரனுடைய நண்பர்களுடைய வாழ்க்கையில பணம் அப்படின்றது கைப்புழக்கங்கிறது அதிக அளவில் இருக்க போகுது. முக்கியமா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள் மூலியமா நிறைய செல்வம் உங்களை தேடி வந்து சேர தயாராகி விட்டதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. செல்வ வாழ்க்கை கொஞ்சம் சிறந்ததாக இருக்கும், கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கிறது. இந்த காதல் எப்படிங்க? இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா காதலுங்கிறது நீண்ட நாட்டில் நீடித்த உறவாக இருந்தாலும் பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய பேச்சுவார்த்தையால் இத்தனை நாட்கள் நீங்கள் சேர்த்து வைத்திருந்த அன்பு மொத்தமா பொய்யாகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் புதியதாக நண்பர்களை அவர்களிடம் அறிமுகப்படுத்தும் போது உங்களுடைய காதல் அவர்களால் பிரிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு இயல்பான விஷயங்களும் செய்யும் போது அவர்களுக்கு இது புதுமையாக இருக்கும். நீங்கள் செய்வது அவர்கள் எப்படியாவது வேண்டாம் என்று சொல்வதற்கான காரணங்களாக கூட மாறலாம். கொஞ்சம் காதலில் அமைதியாகவும் சீராகவும் கொண்டு போவது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. மிதுன ராசியில் தொழில் எப்படிங்க இருக்கும்? இந்த மாதங்கள்ல தொழில் அற்புதமா இருக்க போதுங்க. நீங்க எதிர்பார்க்காத அளவை விட லாபங்கிறது அதிகமா இருக்கும். ஆனா உங்களுடைய தொழில்ல உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்கணும். புதியமான விஷயங்களை நீங்கள் முன்வைக்கணும். ஒத்துழைப்பும் இல்லை, தொழில்ல உங்களுக்கு சாதகமா யாருமே இல்லைன்னா அனைத்துமே நீங்க தொழில் எந்த ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாலும் தோல்விதான் அடையும். அதனால உங்களுக்கு ஒத்துழைப்பதற்குரிய நபராகவும் உங்களுக்கு ஏற்ற ஒரு நபராகவும் தொழில சேர்த்துக்கிட்டு நீங்க முன்னேறினீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில சிரமங்கள் எல்லாம் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில தொழில் லாபகரமாக அமையும். செல்வத்தை இந்த தொழில் மூலியமாவே பல ஆயிரங்கள் எடுக்க முடியும், கோடிகள் லட்சங்கள் கூட சேர்க்க முடியும். சரி, இந்த தொழிலை விடுங்க, குடும்ப வாழ்க்கை தாங்க ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த வாழ்க்கையில வேணாம், இந்த குடும்பமே வேணாம், எங்கேயாச்சும் போயிடலாமோ அப்படின்ற நினப்பு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துல துடிப்பாகவும் ஈடுபாடுடனும் இருக்க பாருங்க இந்த சில நாட்கள்ல. நிச்சயமா அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பங்கள் மூலியமா பிணைப்புகள் மூலியமா நன்மைகள் எக்கச்சக்கமா நடக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் விலகும். ஆனா குடும்பத்துக்குள்ள நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு சில வார்த்தைகளும் அது உங்களுடைய வாழ்க்கையுடைய குடும்பங்களுடைய இருக்கக்கூடிய அந்த நட்பினை அந்த அன்பினை பிரித்து மொத்தமாக வெளியே தள்ளிடும். அதனால மிதுனராசிக்கார நண்பர்கள் இந்த மாதங்கள்ல கொஞ்சம் பேச்சுவார்த்தையை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நேர்மையாக இருக்கிறேன் என்ற பேரில் உங்களுடைய குடும்பத்தையே நீங்கள் சீரழித்து விடாதீர்கள். அதை நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் சுத்தமா இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் ஏமாத்தி ஒரு ரூபாய் கூட சம்பாதிக்க கூடாது ஒரு பக்கம் இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணுங்க, அதுக்கு நம்ம என்ன செஞ்சாலும் சரி அப்படின்ற ஒரு போக்குல எல்லா விஷயங்களும் செய்வாங்க. இந்த இரண்டு நபர்களும் இந்த காலகட்டங்கள்ல செல்வத்தை இழக்க நேர்விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால குடும்பம் பிரிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பக்குவமா நடந்துக்கிறது சிறந்ததாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் எப்படிங்க அப்படின்றத எண்ணங்கள் வரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உடலின் மீது கவனம் கொள்ள வேண்டும். நீண்ட நாள்களாக இருந்த வந்த ஒரு பிரச்சனை இன்றைய தினத்திலிருந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். உடல் சோர்வுங்கிறது எப்போதும் இருக்கும். அதற்கு உடற்பயிற்சி இல்லை வலுவான விஷயங்கள் ஏதாவது செய்து உடலை சீராக வைத்துக் கொள்வது நல்லது. மன அழுத்தம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் நீங்க கோவப்படுவதை தவிர்த்துக் கொள்வது மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்வி, புதியதாக ஏதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினைக்கிறீங்கன்னா அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். முன்னேறுவதற்கான காலங்களும் நேரங்களும் உங்களுக்கு அமைந்து விட்டது. இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் பிரச்சனையும் நிச்சயம் தீர்க்கும். ஆனா ஒரு சில காரணங்களால் நீங்கள் இது நாள் வரைக்கும் அமைதியாக இருந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களையும் கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதத்தில் மிதுனத்தினுடைய ராசி பலன்களை நாம் தெரிந்து கொண்டோம். உங்களுடைய கண்கள் கலங்கினாலும் இதுதான் உங்களுக்காக தெய்வம் எழுதியிருக்கக்கூடிய முடிவு. நீங்கள் அதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றால் போல் நடந்து கொள்ளுங்கள். துன்பங்கள் சில இருந்தாலும் இன்பங்கள் பல இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில். நீங்கள் அதை புரிந்து கொண்டு சரியான பாதையில் செல்லுங்கள். அனைத்தும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள். நம்பிக்கையோடு நம்ம என்ன ஒரு விஷயங்கள் செய்தாலும் நல்லதாக நடக்கும். இதற்கான பரிகாரங்கள் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா மிதுனத்தினுடைய கிரக அதிபதி வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம் புதன் பகவான் தான். ஆனா உங்களுடைய கடவுளாக மகாவிஷ்ணு இருப்பதால் நீங்கள் மகாவிஷ்ணு மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் மகாவிஷ்ணுவை நினைச்சு வேண்டிட்டு வழிபாடு செய்யுங்க, போதுமானது. இதை செய்தாலே அனைத்தும் நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.